ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. வியாழக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி அன்றைக்கி நாள் எனக்கு எப்படி போச்சு, அது மட்டுமே இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை ரத சப்தமி வரப்போகுது இல்லைங்களா? அந்த ரத சப்தமி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், நாம் என்ன செஞ்சால் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள்லாம் போகும் அப்படின்றத பற்றியெல்லாம் வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு ஒரு 10 மணிக்கு மேலே பூஜை பாத்திரங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேங்க. முதல்ல வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா சிலைகளை எடுத்து அதை வந்து கொஞ்சமாக லெமன் வச்சு லைட்டாக துடைக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கக்கூடாதுங்க. லைட்டாக லெமன் வச்சு துடைச்சிட்டு அப்படியே டேப் வாட்டரில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணுற மாதிரி, நம்ம என்னதான் கிளாஸ் தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட அப்படியே இந்த டேப்லேருந்து வர தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே எல்லா சிலைகளும் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுவே ஒரு சூப்பரான அபிஷேகம் தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுத்தமான நம்ம ஆர்ஓ வாட்டரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்ருக்குறேங்க. இன்றைக்கி வளர்பிறை சதுர்த்தி, நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகருக்கும் அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து ரெடி பண்ணிக்கிறாங்க. வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சு நம்ம வந்து அந்த நாளை தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு வந்து வெற்றிகரமான நாளாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முழு முதற் கடவுள் யாருன்னா விநாயகர் பெருமான் தான். எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்குறதா இருந்தாலுமே விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் நம்ம தொடங்குவோம் இல்லைங்களா?
எல்லா நாளுமே விநாயகரை வழிபாடு செய்யலாம். அதுவும் அவருக்குரிய வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு செய்யும்போது இன்னுமே அதிகமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் தை மாதத்தில் வர முதல் வளர்பிறை சதுர்த்தி. எப்பவுமே வளர்பிறையில் நமக்கு என்ன வேணுமோ அது வேணும் அப்படின்னு கேட்கணும். அந்த நாளில் போயிட்டு என்னுடைய கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், நோய் தீரணும் அப்படிலாம் வேண்டுதல் வைக்கக்கூடாதுங்க. அதை வந்து தேய்பிறையில் நம்ம சொல்லணும். தேய்பிறையில் வர சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்மளுடைய கஷ்டம் தீரணும், தேய்பிறை சஷ்டி, இந்த மாதிரி தேய்பிறையில் வர நாட்களில் கடன் கஷ்டம் தீரணும் அப்படின்னும், வளர்பிறையில் வர நாட்களில் நமக்கு என்ன தேவையோ அது வேணும், எனக்கு இவ்வளோ பணம் வேணும், நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கேட்கணுங்க. அதை முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த நாளில் எப்படி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க. இந்த விநாயகர் வந்து அப்பா எனக்கு செஞ்சு கொடுத்து சின்னதாக ஒரு விண்ண மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால எடுத்து வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஐயர் வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்கும்போது இது விண்ணம்லாம் இல்லைம்மா, நீ வச்சு வழிபாடு செய், இத்தனை வருஷமாக நீ வழிபாடு செஞ்சிட்ருக்கிற, அதை எடுத்து வச்சிடாத அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போ அந்த விநாயகரும் எடுத்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ எல்லாத்துக்குமே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு பூவெல்லாம் சாத்திட்டு தீபம் ஏற்றி வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் வழிபாடு அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு அருகம்பில்லாத வைக்கணும். ஒரு அருகம்பில் அப்படின்னா அதில் 3 இதழ்களாவது இருக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க.
இப்போ பூவெல்லாம் சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருக்குது, அங்கே போயிட்டு வரணும் அப்படின்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து ரத சப்தமி வருது. இந்த ரத சப்தமி சூரியன் வந்து தெற்கு நோக்கிய தட்சிணாயனம் பயணத்தை முடித்துக்கொண்டு ரத சப்தமி அன்னைக்கு வடக்கு நோக்கி உத்தராயணம் பயணப்படும் தினம்தான் ரத சப்தமி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாக மாதத்தில் அனுசரிக்கப்படும் ரத சப்தமி விரதத்திற்கு பெரும் முக்கியத்துவம் உண்டுங்க. மாக மற்றும் பத்ரபாத்த மாதத்தில் சப்தமி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க, அதாவது தை மாதத்தில் வர தை மாதத்தை தான் வந்து பத்திர மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. தை மாதத்தில் வர சப்தமி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க வருத்தத்திற்கு ஆளாக மாட்டாங்க, பொருள் சார்ந்த லாபங்களை அடைவாங்க. உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்க மாதம் வளர்பிறையில் வரும் சப்தமி திதி தான் ரத சப்தமி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை 7 குதிரைகள் இழுத்து செல்லும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. 7 குதிரைகளும் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திருப்பி பயணத்தை தொடங்கும். இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரத சப்தமி அன்னைக்கு பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே ஒரு 7 எருக்க இலைகளை எடுத்துட்டு அதுக்கு மேலே சாணத்தில் பிள்ளையார், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் அருகம்புல், கொஞ்சம் அச்சதை தலையோட பின்புறம் வச்சு குளிக்கணுங்க. அதிகாலை குளிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி செய்கிறது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். நமது பாவங்கள் தீர நாமும் எருக்க இலையை தலையில் வைத்து குளிக்கிறது இதுக்காக தான். ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம் நிறைய இருக்குங்க. நம்ம வந்து அது சமஸ்கிருதத்தில் இருக்கும். நான் தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் ஏதாவது செஞ்சுருந்தா இதோடு என்னுடைய பாவங்கள் போகட்டும் அப்படின்னு வேண்டிகிட்டே நம்ம வந்து அந்த எருக்க இலையை பின்னாடி வச்சு அப்படியே தலை மேலே தண்ணி ஊற்றிக்கணுங்க. ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்குற தொழில் பெருகும். பெண்கள் வந்து உயர்நிலையை அடைவாங்க. கணவனை இழந்தவங்க இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வர பிறவிகளில் இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படாது அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. இப்போ வந்து தாமரைப்பூ கடையிலேருந்து தாமரைப்பூ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா, அந்த தாமரைப்பூ வச்சுட்டு எப்போவுமே வந்து மகாலட்சுமி பெருமாள் வீட்டில் இருந்தாங்கன்னா ஒரு துளசி இலையாவது வச்சுருந்தாங்க. அதே போல் தீர்த்தத்துலேயும் வச்சுட்டு ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, கோவிலேருந்து வாங்கிட்டு வர விபூதியை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விபூதியை நம்ம ரெகுலராக பூஜை அறையில் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த விபூதியோடு கலந்து வச்சிடணும். குங்குமத்தை குங்குமத்தோடையும் விபூதியை விபூதியோடும் கலந்து வச்சுட்டு அதை தினமே நம்ம நெத்தியில் இட்டுட்டு வரலாங்க. ஸோ அந்த பேப்பர்லாம் எடுத்து போட்டுட்டு எப்போவுமே கோவிலில் விபூதி குங்குமம் கொடுத்தா அங்கே வச்சுட்டு அப்படியே கோயிலே போட்டுட்டு வந்துடாதீங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் இருக்கிறதோட கலந்து வச்சிடணுங்க. நம்ம சாமி வரம் கொடுக்குது அப்படின்னா அந்த வரத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு கோவிலே வச்சுட்டு வர மாதிரி தான் நம்ம கோவிலே போட்டு வர்றது. நிறைய பேர் அந்த தப்பை தான் செய்கிறாங்க. இது வரைக்கும் அந்த தப்பை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த தப்பை மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு 5:30 மணி இருக்குங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றணும். அந்தி சாயறதுக்குள்ளே வீட்டில் தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றணுமோ அதே போல் அந்தி சாயறதுக்குள்ளே 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே வீட்டில் தீபம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஏற்றிட்டு தான் கோவிலுக்கு போகணுங்க. இப்போ வந்து நிலவாசலில் ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
இதை வந்து ஃப்ரிட்ஜு மேலே வைக்கலாம் தாங்க நினச்சேன். சரி, நிலவாசலே இருக்கட்டும், அந்த இடத்துல யாருக்காலும் படாது அப்படின்றதுனால ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொஞ்சம் அந்த கல், கலர் கல் விற்கிதுங்க, அதை தான் போட்டு வச்சுருக்கிறேன். எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு பொதுவாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். ஒரு சில வேண்டுதல் செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்யும் போது கிடைக்காத பட்சத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக 6 வாரத்துக்குள்ளே நம்ம கேட்டது முருகப்பெருமான் தருவார் அப்படின்றது ஒரு சூட்சம வழிபாடு. அதை வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வியாழக்கிழமை பொதுவாக குபேர வழிபாடு செஞ்சுக்கிறது என்னுடைய வழக்கம். குபேர பானையில் போட்டிருக்கிற காசு எடுத்து ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா அப்படின்னு சொல்லி காசுனால அர்ச்சனை பண்ணிப்பாங்க. 108 தரம் அர்ச்சனை பண்ணலாம். முடியாதவங்க ஒரு 5 தரமாவது அர்ச்சனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ரெகுலராக நான் செஞ்சுட்டு வரேங்க. இப்போது இந்த ரத சப்தமி அன்னைக்கு நாம் ஏன் வழிபாடு செய்யணும்? அன்னைக்கு நாம் வழிபாடு செய்யும்போது ஏன் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள்லாம் போகுது அப்படின்றதுக்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன் இந்த விரதம் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பீஷ்மரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பீஷ்மருக்கு ஒரு வரம் இருந்ததுங்க. அது என்ன அப்படின்னா, அவர் விரும்பிய நேரத்தில் அவர் உயிர் போகும் அப்படின்ற ஒரு வரம் இருந்தது. ஆனால் அவர் விரும்பினது போல அவருக்கு மரணம் வரலைங்க. ஏன் அப்படின்ற கேள்வி அவர் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அவர் வந்து அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்கிறார், அவர் உயிர் போகலை. அப்போது அந்த இடத்திற்கு வியாத வியாசர் அப்படின்னு வராருங்க. வியாசரை பார்த்ததுமே அவர்கிட்ட பீஷ்மர், நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் விரும்பினபடி ஏன் என் உயிர் ஒன்றும் போகலை அப்படின்னு கேட்குறார். அதுக்கு வியாசர் சொல்றார், பீஷ்மா, ஒருவர் தன் மனமொழி மெய்யால இன்னொருத்தருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, செய்யறவங்களை தடுக்காம இருக்கிறதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிச்சே தீரணும் அப்படின்றது ஒரு விதி. அந்த வகையில் தான் இப்ப நீ தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றார். உடல் அளவில் அவஸ்தைப்பட்டாலும் அதை விட உள்ளம் பெறும் தண்டனை தான் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றார். பீஷ்மருக்கு வியாதவியாசர் சொன்ன உண்மை புரியுதுங்க. துரியோதனுடைய அவையில பாஞ்சாலியே துச்சாதனன் துயில் உரிந்த போது அந்த அவையிலிருந்த யாருமே அவங்களுக்கு உதவுறதுக்கு முன் வரல. இது அநீதி அப்படின்னு குரல் கொடுக்கல. அந்த அவையில பீஷ்மரும் இருந்திருக்கிறார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையிலிருந்தும் அதை தடுக்காம போனதுக்கு காரணம்தான் இப்ப அம்பு படுக்கையில உயிர் பிரியாம தவிக்கிறத பீஷ்மர் வந்து உணர்றார். வேதனைப்பட்ட பீஷ்மர் வந்து வியாசர்கிட்ட இதுக்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு கேட்கிறார். யார் ஒருத்தர் தான் செய்தது மகா பாவம் அப்படின்னு உணர்ந்து வருந்துறாங்களோ அப்பவே அந்த பாவம் போயிடும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அதனால பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்பவே அது உங்ககிட்ட இருந்து போயிடுச்சு. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா அப்படின்னு துரியோதனுடைய அவையில கதறின போது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேட்காம இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராதது போல இருந்த உன்னுடைய கண்கள், நீ சொன்னா எல்லாரும் கேட்பாங்க அப்படின்ற நிலையிலும் தட்டி கேட்காத உன்னுடைய வாய், உன்கிட்ட இருந்த அளப்பரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன்னுடைய வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன்னுடைய இறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் உட்கார்ந்துட்டு இருந்த போதும் இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன்னுடைய கால்கள், நல்லது எது கெட்டது எது அப்படின்னு யோசிக்காத உன்னுடைய புத்தி இருக்கும் இடமான உன் தலை, இது எல்லாத்துக்குமே தண்டனை கிடைத்தே தீரணும் அப்படின்றது தான் விதி அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்னுடைய அங்கங்களை எல்லாம் பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன் தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது, என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் அப்படின்னு தன்னிலை உணர்ந்து வேதவியாசர் கிட்ட வேண்டார் பீஷ்மர். உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்க நிலைகளை பீஷ்மர் கிட்ட காமிச்சு, பீஷ்மா, இந்த எருக்க நிலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதோட பேர் வந்து அர்க்க பத்திரம். அர்க்கம் அப்படின்னா சூரியன் அப்படின்னு பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதுல இருக்கு. அதனால இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்க போறேன், அவை உன்னை புனிதப்படுத்தும் அப்படின்னு சொல்றார். அதன்படி பீஷ்மருடைய அங்கங்களை எருக்க இலைகளால் அலங்கரிக்கிறார் வியாசர். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைகிறார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலேயே முக்தியும் அடைந்தார். பீஷ்மர் வந்து நைஷ்டிக்கு பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டார். அவருக்கு யார் வந்து பித்திருக்கடன் செய்யறது அப்படின்னு தர்மன் கேட்கிறார். தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர் வந்து, தர்மரே வருந்த வேண்டாம், ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்ருக்கடன் அப்படின்றது அவசியம் இல்லை. அவங்க மேம்பட்ட ஒரு உயர்நிலைக்கு போயிடுவாங்க. சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமா இருக்கிறவங்க தான் பாவிங்க. ஆனா பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வருங்காலத்துல பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரத சப்தமி அன்னைக்கு தங்களுடைய உடல்ல எருக்க நிலைகளை வைத்துக் கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வாங்க. அதோட பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வியாசர் சொல்றாங்க. அதனாலதான் ரத சப்தமி அன்னைக்கு விரதம் மேற்கொண்டு நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். அதற்காக மென்மேலும் பாவங்கள் செய்து அடுத்து வர ரத சப்தமியில போக்கிக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. தவிர ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி வரும். இந்த அஷ்டமி திதியை வந்து பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு புனித நீர்நிலைக்கு போயிட்டு பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜ்யம் செய்தா சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரத சப்தமி அன்னைக்கு 7 எருக்க இலையில தலையில வச்சு குளிக்கிறத மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.